அனைவருக்கும் இனிய தை திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த தை திருநாள்லேருந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு வழி பிறக்கட்டும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவாக இருக்கட்டும் அப்படின்றத நான் கடவுள்கிட்டக்க வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எங்களோட தை திருநாள் இப்படி தான் இனிதே ஆரம்பமாக இருக்குது. நல்லபடியாகவே பால் பொங்கிருச்சு. உங்கள் எல்லார் வீட்லேயும் நல்லபடியாக பால் பொங்கிருச்சா அப்படின்றத சொல்ல மறக்காதீங்க. ஓகேங்களா? அந்த பொங்கல்னாலே எங்கள் ஊர் சைட்லாம் பால் பொங்கிருச்சா, நல்லா பொங்குச்சா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி உங்ககிட்ட கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எப்போவுமே வாசலில் வச்சு தான் பொங்கல் வந்து விடுவோம். இந்த தடவை தான் நான் வந்து ஃபஸ்ட் டைமாக வீட்டுக்குள்ளே வந்து பொங்கல் வச்சுருக்கிறேன். அதில் இந்த முக்கோண கல் வச்சு அதுக்கு அடியில் ஓலை வச்சு மேலே பானையை வச்சு விடும்போது நல்லாயிருக்கும். சக்கரை பொங்கலுமே நாங்கள் அப்படி தான் விடுவோம். இந்த தடவை நான் சக்கரை பொங்கல் வந்து குக்கர்லேயே வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ நல்லா தான் வந்துருந்துச்சு, இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. காய் எல்லாமே படைச்சாச்சு. ஏன்னா நம்ம பொங்கல்னாலே சூரிய பகவானுக்கு நம்ம கொண்டாடுற ஒரு விஷயம் தானே இல்லையா? ஸோ விவசாயிகள் நமக்காக கொடுக்கறத நம்ம வந்து சூரிய பகவான்கிட்ட வச்சு நம்ம வந்து நலமும் வளமும் கொடுக்கும்படி நம்ம வேண்டிக்கிறது தான் பொங்கல். அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ நாங்கள் எல்லாமே படைச்சி எங்களுடைய பொங்கலை நாங்கள் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு வந்து இன்றைக்கி நாளில் நம்ம வந்து சாம்பார் தான் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா? எல்லா காயுமே போட்டு ஒரு சாம்பார் வைப்போம். அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் கூட நான் இன்றைக்கி என்ன பண்ணலான் இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவியல், சிறுகிழங்கு பொரியல், அப்பளம் பெஸ்ட்டு காம்போவாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான காம்போ பிடிக்கும் இந்த சாம்பாருக்கு இந்த பொங்கலோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்றத சொல்ல மறக்காதீங்க. ஓகேங்களா? அதில் நாங்கள் மறுநாள் வந்து கறி குழம்பு வச்சு சாப்பிடுவோம். எங்கள் ஊரில் மறுநாள் தான் அந்த காணும் பொங்கல். மற்ற ஊர்களெல்லாம் வந்து மூணாவது நாள் காணும் பொங்கல் சொல்கிறீங்க இல்லையா, அன்னைக்கு தான் நீங்கள் கறி குழம்பு வச்சு சாப்பிடுவீங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி தான் வச்சு சாப்பிடுவோம். ஆமாம், நல்லாவே இந்த பொங்கல் வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சிறப்பாக பால் பொங்குச்சு, நல்லாவே மகிழ்ச்சியோடு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எங்கள் வீட்டு செல்லக்குட்டி இந்த ஒருத்தன் இருக்கான் பாருங்க, ஷேரான். சாமி கும்பிட்டாலே கரெக்டாக ஓடி வந்துடுவாங்க. ஆமாம், அந்த டைமுக்கு மணி அடித்தா வந்து நின்றுவான். அவனுக்கும் நம்ம வந்து ஆரத்தி வந்து வைக்கணும். வச்சோம்னா அந்த திருநீர் வச்சா ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். அதை ஷேக்கன் கொடுக்கவும் அவன் பாருங்கள் மேலே தாவி உடனே அந்த ஷேக்கன் கொடுத்துட்டாலே நம்மள்ட்ட வந்து பிஸ்கட் கேட்குறது தான் அவனுக்கு வேலை. அந்த மாதிரி தான் பண்ணுவான். ஆமாம். ஸோ யார் யார் வீட்டிலலாம் பெட்டு இருக்குது, அவங்க என்ன மாதிரிலாம் இந்த மாதிரி சேட்டை பண்ணுவாங்களா அப்படின்றதையும் சொல்ல மறக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ பொங்கல்னாலே நமக்கு வந்து ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட்டு தான் இல்லையா? லாஸ்ட் இயர்லாம் நாங்கள் வந்துட்டு சாரீ, வேஷ்டி சட்டை அந்த மாதிரி தான் வியர் பண்ணியிருந்தோம். இந்த தடவை வந்து ஒன்லி சுடி தான். ஸோ யார் யாரெல்லாம் என்னென்ன கலரில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மேட்சிங்காக வேஷ்டி சட்டை, சாரீ இந்த மாதிரி எடுத்திருந்தீங்க அப்படின்றதையும் சொல்ல மறக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ பாய் உறவுகளே, அனைவருக்கும் மீண்டும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.